நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பாராத ஒரு புதிய காரியத்தை உங்களுக்காக அவர் செய்ய போகிறார். அவர் உங்களுக்கு செய்ய போகிறது இதுவரை அது மறைவானதா இருக்கலாம். இந்த நாளிலும் கூட அது வெளிப்படையாய் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக அது தோன்ற போகிறது, அது நிறைவேற போகிறது. கர்த்தர் உங்களுக்கு வழி திறக்க போகிறார். புது நன்மைகளை, புது ஆசீர்வாதங்களை, புது வழிகளை, புது காரியங்களை உங்களுக்கு அவர் செய்து முடிக்க போகிறார். இன்றைக்கு எனக்கு என் வாழ்க்கையிலே எவ்வளவோ நான் எதிர்பார்த்து ஏன் எனக்கு நடக்கவில்லை, எவ்வளவோ ஜெபித்தும் ஏன் எனக்கு இது நடக்கவில்லை என்று சோர்ந்து போய் இருக்கிற தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியங்களை அவர் செய்ய போகிற தகப்பனா இருக்கிறார். எத்தனை நாட்கள் நீங்கள் தேவ சமூகத்திலே போராடி கொண்டிருப்பீர்கள், எத்தனை நாட்கள் காத்திருந்து தேவனுடைய பாதத்திலே அழுது கொண்டிருப்பீர்கள். இந்த நாளிலும் கூட நான் வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் புதிய காரியங்களை அவர் உங்களுக்கு செய்ய போகிறார். அது உங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் தோன்ற போகிறது. எது எது உங்க வாழ்க்கையில நிறைவேறாதபடி மறைந்திருக்கிறதோ அதெல்லாம் கர்த்தர் வெளிப்படையாய் ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார். நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு, நீங்கள் கிரகிக்கும்படியாக, உங்க வாழ்க்கையிலே உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாக, நீங்கள் ஆர்ப்பரிக்கும்படியாக, நீங்கள் கெம்பீரித்து மகிழும்படியாக உங்களுக்கு அவர் புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஆண்டவரே உங்களுக்கு செய்ய போகிறார். உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்க போகிறது. உங்க ஜெபத்தினால் மேன்மை அடைய போகிறீர்கள். உங்களுடைய ஜெபத்திற்கு வழி திறக்க போகிறது. உங்க காத்திருப்புக்கு தேவன் புது நன்மைகளை கொடுக்க போகிறார். எதெல்லாம் காத்திருந்தீங்களோ, எதெல்லாம் ஜெபித்து கொண்டிருந்தீங்களோ, எதெல்லாம் போராடி கொண்டிருந்தீங்களோ அதெல்லாம் இன்னைக்கு புதியதாய் தோன்ற போகிறது. உங்களை ஆச்சரியப்படுத்துகிற அளவிற்கு கர்த்தர் நன்மைகளை செய்ய போகிறார். நிச்சயமா இது உங்க வாழ்க்கையிலே நடக்கும். வேதம் உண்மையானால், இதை எழுதி வைத்தவர் உண்மையானால் நிச்சயம் இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையிலே நிறைவேறும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எத்தனை நாட்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எதிர்பாராத காரியங்களுடைய வாழ்க்கையிலே தோன்ற பண்ணுகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். புது வழிகளை திறக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். கண்களிலே காணாதபடி மறைவாயிருக்கிற ஆசீர்வாதங்களை காணும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.